அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, 31/8/2024 இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான கடைசி நாள் ரிசல்ட்டு எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நல்ல பேட்டர்ன் தான். பட் இது வந்து நிறையா தடவை நம்ம இந்த மாதிரி வின்னிங் கொடுத்துருக்கோம். இதையே நம்ம போன வாரம் நம்ம வீடியோ போட்டிருந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த 297 ஓகேங்களா, அந்த 279 இந்த 297 அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் இருக்கிற எல்லா நம்பர்ஸுமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். கடைசியாக நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 97 79 அப்படிங்கிற பேர் வந்து சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 72 அப்படிங்கிற நம்பருமே வந்திருக்கும். நான் அப்போ என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 அப்படிங்கிற நம்பருமே வரும். அந்த நம்பருங்களை இந்த தொடர்ச்சியாக 1ஆம் தேதி முதலாக 31ஆம் தேதி வரைக்குமே இந்த 279ங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து நீங்கள் பயன்படுத்துகிற நண்பர்களுக்கு ஆல் போர்ட்லேயும் வின்னிங் கிடைக்கும், ஏபிபிசி ஏசியாகவும் 3 டிஜிட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம நிறையா தடவை வீடியோ போட்டிருப்போம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ கண்டினியூவாக வீடியோ போடுறதில்ல. பட் வந்து இந்த நாளை செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவான வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த மாதம் இந்த 2 7 9 அப்படிங்கிற நம்பர்லேருந்து என்னென்ன நம்பர்லாம் ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? இந்த 1ஆம் தேதி ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்கும். நான் ஆல் போர்டாக யூஸ் பண்ணுறவங்க இந்த நம்பரை பாருங்கள். அடுத்து வந்து 2, அடுத்து 9 9, அடுத்து 2 9 வந்திருக்கு, 7 வந்திருக்கு, 7 77 2 7 9 9 7 7 2 7 2 2 2ன்னு வந்திருக்கும், 9 வந்திருக்கும், 2 வந்திருக்கும், 2 2 9 9 2 7 2 7, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் தான், சரிங்களா? ஆல்ரெடி இது நம்ம குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம யூடியூப்பில் ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களுக்கும் நான் அதிகபட்சம் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்தில் அதிகபட்ச வின்னிங் வரக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 7 9 தான். இந்த 2 7 9ங்கிற நம்பரை மட்டுமே நீங்கள் எடுத்து ஆல் போர்டில் டெய்லி நீங்கள் ட்ரை பண்ணாலும் வின்னிங் கிடைக்கும், ஓகேங்களா? இதில் வந்து ஏபிபிசிஏசி எண்களாக எடுத்து எழுதணுன்னாலும் வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறையா தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம கொடுத்துருந்த அந்த 2 7 9ல் இருக்கக்கூடிய 6 ஏபிபிசிஏசி எண்களும் அந்த எண்களுக்கு உண்டான டபுள்ஸ் எண்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நம்ம சொல்லக்கூடிய பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 2 7 9 ஏபிபிசிஎஸ்சி எண்களாக எழுதும்போது 27 72 79 97 92 29 அந்த நம்பருங்களுக்கு உண்டான டபுள்ஸு 22 77 99, சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த நம்பர் தான். இதில் நம்ம எந்த நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். 1ஆம் தேதி 22 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். அடுத்து 99ன்னு 4ஆம் தேதி ரிசல்ட் வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 1ஆம் தேதி 22, ஓகேங்களா? 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 99ங்கிற நம்பர் வந்திருக்கும். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி திரும்பவும் 99 ரெண்டாவது தடவை வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 77ங்கிற நம்பருமே வந்திருக்கும். இந்த 77ங்கிற நம்பர் கன்ஃபார்மாக இந்த கேமில் வரும், 2-3 நாளில் வரும்னு சொல்லிட்டு இந்த 99 ரிசல்ட் வந்த அன்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ச்சியாக ஒரு வாரம் பயன்படுத்துங்க, அந்த நம்பர் 77 வின்னிங் வரும்னு சொன்னோம். அன்றைக்கி 77 கரெக்டாக வந்தது. இந்த 2 7 9 இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய டபுள்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு அடுத்து எந்த நம்பர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். 79 கரெக்டாக வந்து 14ஆம் தேதி 79 ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் அதுக்குண்டான பேர் 97. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 72 ஓப்பன் பண்ணாங்க. இந்த 72 ஓப்பன் பண்ணும்போது தான் நான் சொன்னேன் 27 29 92ங்கிற பேர் பெண்டிங் இருக்குது, இந்த நம்பரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, வின்னிங் கிடைக்கும்னு. அதே போல் இந்த 72 திரும்ப எகெயின் வந்து ரெண்டாவது தடவையாக வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 அப்படிங்கிற நம்பர் வந்து கரெக்டாக உங்களுக்கு 26ஆம் தேதி வந்திருக்கும். ஓகேங்களா? 26ஆம் தேதி வந்திருக்கும். அதுக்கப்புறம் 92ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வந்திருக்கும், 28ஆம் தேதி வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 30ஆம் தேதி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 27 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? அதனால் இந்த நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா பேருமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதத்தில் நீங்கள் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதியோ 30ஆம் தேதியோ வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதம் எடுத்து நீங்கள் விளையாடக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 7 9 தான் சிறந்த எண்கள் அப்படின்னு நிறையா தடவை நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் வந்து இது உங்களுக்கு புதுசாக இருந்தாலும் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக நம்மளோட பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த நம்பரை அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி நாளை முதல் தொடங்கக்கூடிய நாளில் இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதை நான் சொல்லியிருக்கேன். அதாவது எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இலக்க எண்களில் வந்து பார்த்தீங்கன்னா 2 7 9 அப்படின்னு ஒரு எண் வந்ததுன்னா அந்த நம்பரை, அந்த 2 7 9ங்கிற நம்பரை அடுத்த நாள் ஆல் போர்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பர்ஸு மேக்ஸிமம் வந்திருக்கும். ஒரு சில நாட்களில் வந்து வின்னிங் இல்லைனாலும் மற்ற நாட்களில் ரெகுலராக அந்த கண்டினியூவான ஒரு நம்பர்ஸ் வந்து வந்திருக்கும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நான் என்ன ஸ்பெஷலாக கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 7 9ங்கிற நம்பரு அதில் இருக்கக்கூடிய பேர் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே டபுள்ஸ் முதற்கொண்டு எல்லா பேர் நம்பரையுமே கம்ப்ளீட் பண்ணதுனால இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண் என்னென்னா 3 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் 279 அப்படிங்கிற நம்பரை வந்து இது வந்து கம்ப்ளீட் பண்ணதுனால இந்த 279ங்கிற நம்பரையே பாக்ஸில் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால்தான் இந்த நம்பரை வந்து கண்டிப்பாக அது பேட்டர்ன் க்ளோஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த 279 அப்படிங்கிறது உங்களோட கணக்கில் இன்றைக்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை எடுத்து இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஒரே ஒரு பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது ஒரு வாய்ப்பு தான். இந்த 279ங்கிற பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணாங்கன்னா இந்த 279 பாக்ஸில் வரணும், அதுதான் விஷயம். அதனால் இந்த பேட்டர்ன் பாருங்கள். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கி வரக்கூடிய மேக்ஸிமம் பேர் என்ன வரும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோ கண்டினியூ வரும், அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இந்த 279ங்கிறது எல்லா ஏபிபிசிஎஸ் எண்களும் க்ளோஸ் பண்ணதுனால இந்த எண்களில் வந்து 279ங்கிறது வந்து 279, 729, 792, 729, 972, 927 அப்படிங்கிற அந்த 6 எண்கள் ஏதாவது ஒரு எண்கள் இன்றைக்கி வின்னிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எப்படி வந்து இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் கண்டினியூ வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ கண்டினியூவாக பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் 279 எப்படி கேம் வந்ததோ அதில் கம்ப்ளீட் ஆன விஷயங்களில் வந்து ஒரு 3 டிஜிட் வந்து 279ங்கிறது பாக்ஸில் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெண்டிங் இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 035. இந்த பேட்டர்ன் எல்லாத்துக்குமே தெரியும், நான் ஆல்ரெடி நிறையா தடவை சொல்லியிருக்கேன். இந்த 035லேருந்து என்னென்ன நம்பர்ஸ்லாம் வந்து நமக்கு ஏபிபிசி ஏசி ஆகவும் நமக்கு ஆல் போர்டாகவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏபிபிசி ஏசியை பிரிக்கும் போது 03 30, 05 50, 53 35, அதற்குண்டான டபுள்ஸ் வந்து 00 33 55. சரிங்களா? இந்த நம்பர் தான் வரும். இந்த நம்பர்லேருந்து ஏழு ஆல் போர்டு மற்றபடி வந்து ஏபிபிசி ஏசி எண்களை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா 53 ஒரு பேர் வந்திருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். 3 5 0 3 0 3 5 5 5 3 0 000ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அடுத்த நாள் 0, அப்புறம் 5 0. ஓகேங்களா? அடுத்து 5 5 0 5 5ன்னு வந்து நேற்று வரைக்கும் 5ங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் வரும், இந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 53 அப்படிங்கிற நம்பர் ரெண்டாம் தேதி ரிசல்ட்லையும், 50 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏபியில் வந்து அஞ்சாம் தேதி ரிசல்ட்லையும், 03 அப்படிங்கிற நம்பர் ஏழாம் தேதி ரிசல்ட்லையும், 0 0ங்கிறது வந்து கரெக்டாக 19ஆம் தேதி 3 0 வந்து 3 ஏபிபிசி ஏசியில் ஏபிபிசி ஏசிங்கிற மாதிரி வின்னிங் வந்திருக்கும். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய பெண்டிங் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா 30 இருக்குது. ஓகேங்களா? 30 இருக்குது, 35 இருக்குது, 33 இருக்குது, 55 இருக்குது, 05. ஓகேங்களா? இந்த நம்பர் ஏன் நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் வந்து இந்த மாதத்தில் வந்து இந்த பேட்டர்னில் அடிக்காத நம்பர்ஸ். அது இன்றைக்கி வந்து இந்த பேட்டர்னில் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நாளை 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே இந்த நம்பர்லேருந்து வின்னிங் வரும். சரிங்களா? கன்ஃபார்மாக வரும். இதில் வந்து இந்த 3 அப்படிங்கிற நம்பர் ஸ்பெஷல் ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கரெக்டாக அந்த 30 இந்த 3ங்கிற நம்பர் வந்து ஒரு சரியாக சொல்லப்போனால் வந்து 13ஆம் தேதி. ஓகேங்களா? 12ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இந்த 3 டிஜிட் இலக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3ங்கிற நம்பர் வந்து வரல. சரிங்களா? இந்த 3ங்கிற நம்பர் வரல. இந்த 3ங்கிற நம்பர் வரும்போதெல்லாம் எந்த நம்பர் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 30, 35, 33, 55, 05. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வரும். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா 3 வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 4ஆம் தேதி 3 வந்துச்சு. அதுக்கப்புறம் 6ஆம் தேதி 3, அதற்கு பிறகு 7ஆம் தேதி, அதற்கு பிறகு வந்து 12ஆம் தேதி வந்ததுக்கு பிறகு இந்த பர்டிகுலர் கருப்பு கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களில் இந்த 3 டிஜிட் இலக்கத்தில் 3 வரல. சரிங்களா? அதனால் இன்றைக்கி டேட்டில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல சரியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 3 அல்லது 333 ரிசல்ட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? அதனால் இந்த நம்பர் இன்றைக்கி நான் ஆல் போர்டாக கொடுக்கக்கூடிய எண் வந்து 3. இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கி 31ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த நாள் கடைசி நாளில் ஆகஸ்ட் 31ல் 3 அப்படிங்கிற நம்பர் வந்து ஆல் போர்டாக கொடுக்குறேன். அப்புறம் நாளைக்கு 1ஆம் தேதிக்குமே இந்த ஆல் போர்டு 3 தான். சரிங்களா? அதனால் இந்த 2 நாளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்களில் வந்து நீங்கள் 3 வச்சு ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 0 3 30 35 33 53. ஓகேங்களா? இந்த 3 எந்தெந்த பேரில் ஒர்க் ஆகுதோ அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக அமைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.